எல்லோருக்கும் வணக்கம். நான் சங்கர். நம்ம இப்போ பயணம் பண்ணிகிட்ருக்குது தாடகைமலை அடிவாரம், அதாவது கன்னியாகுமரி மாவட்டம் தாழக்குடி என்கிற ஊரில் தான் நம்ம இப்போ போயிட்டுருக்குறோம். இங்கே ஒரு பிரசித்தி பெற்ற தமிழ் புலவிக்கு கோவில் அமைஞ்சிருக்கு. வேறு யாரும் இல்லை, ஔவையார் அம்மனுக்கு தான் இந்த கோவில். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஔவையார் அம்மன் வழிபாடுங்கிறது ரொம்ப பிரசித்தி. அதாவது 3 இடங்களில் ஔவையார் அம்மனுக்கு கோவில் உள்ளது. குரத்தியர் என்கிற குடைவரை கோவில், முப்பந்தலில் கல் மண்டபமாக அமைஞ்சிருக்கிற ஒரு கோவில், தாழக்குடியில் அமைந்திருக்கிற இந்த கோவில் பார்க்கிறதுக்கு ஒரு சத்திரம் போல அமைப்பில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இங்கே ஔவையாரை அம்மனாக வழிபடுறாங்க. இந்த கோவில் 18ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. ஆடி மாதம் எல்லா செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இங்கே பூஜை சிறப்பாக செய்யப்படுது. இந்த கோவிலோட விசேஷம் என்னென்னா, அரிசி மாவில் கொழுக்கட்டை கூழெல்லாம் செய்து இந்த அம்மனுக்கு படைப்பாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கிற கேரளாவில் இருந்தும் இந்த கோவிலுக்கு அதிகமாக பக்தர்கள் வருகை தர்றாங்க. இந்த கோவிலுக்கு பின்புறமாக பேச்சிப்பாறை சானலும் ஓடுது. ஔவையாரம்மன் கோவிலுக்கு பின்புறமாக ஒரு முருகன் கோவிலும் உள்ளது. அங்கே தான் நாம் இப்போ போயிட்டுருக்குறோம்.
இதுதான் அந்த அருள் தரும் ஸ்ரீ குமரகுருபரன் திருக்கோவில். இந்த கோவிலுக்கு பின்புறமாக வள்ளி குகையும் அமைஞ்சிருக்குது. இந்த கோவில் வளாகத்திலேயே வாராகி அம்மனுக்கும் தனியாக ஒரு சந்நிதியும் உள்ளது. இதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் காணலாம். இது போல் மேலும் பல தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Secret of Heritage பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.